தமிழ் பேசுனீங்க. படத்தில் வந்து தான் தமிழ் லேர்ன் பண்ணிக்கிட்டீங்களா, இல்லை முன்னாடியே தமிழ் தெரியுமா?
இல்ல, படத்தை ஷூட் பண்ணும்போது I think I got a little more practice. நீங்கள் பாருங்க, இப்போ 30% தமிழ் தான், everything else is Tanglish. But like I was saying, shoot டைமிங்கில் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஏடிஸ் எல்லாரும் உட்காந்துட்டு, everyone has 100 different things to do, but everyone from Vijay sir, Aaru sir, everyone sat with me. கொஞ்சம் சில சமயம் ஒரு நியூ லாங்குவேஜில் we don't know where to put the pauses, emphasis எங்கே வரணும் தெரியாது. ஸோ அந்த சின்ன சின்ன விஷயத்தில் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ I got 30% because of Ace. Hopefully going forward <laughs> maybe 50-60% one day.
இல்லை, ஃபஸ்ட்டு படம் விஜய் அண்ணாவோட எப்படி ஃபீல் பண்ணீங்க? அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு தமிழில் வந்து அடுத்து உங்களுக்கு லைனப்பில் எவ்வளோ படம் இருக்குது? ஏன்னா நீங்கள் நிறைய பேர் சொன்னாங்க நிறையா படம் உங்களுக்கு வரிசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அதை பர்டிகுலராக கேட்கணும்.
ஸோ உங்கள் முதல் question, working with Vijay sir was amazing. I have always admired his work and the ஒரு ஆடியன்ஸ் மெம்பரான what we see, obviously that I have always had great admiration for. But in the shooting process, I got to see a little bit of how sir approaches a character, how he uses improvisations. ஒரு லைனில் எப்படி சொல்லணும், எப்படி அது பிரேக்கப் பண்ணிட்டா அது மீனிங் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும், how you can get all those smaller nuances. So as an artist it was like ஒரு மாஸ்டர் கிளாஸ் மாதிரி. ரொம்ப நல்லா இருந்தது. I learnt a lot. இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில் my next film is Madarasi.
Vijay sir, இந்த படத்துக்காக நீங்க என்ன ஹோம்ஒர்க் பண்ணீங்க? கார்ட்ஸ் ஏதாவது ரியல் லைஃப்ல விளையாடுவீங்களா? சொல்லுங்க.
ரம்மி விளையாடுவேன், ரம்மி விளையாடுவேன். மற்றபடி அங்கே இருக்க கார்ட்ஸ் எனக்கு அது விளையாட தெரியாது, எனக்கு தெரியாது. தெரியல, ரம்மி டெய்லி விளையாண்டு ப்ராக்டிஸ் பண்ணி.
Music director sir, music director sir, இங்கே.
ஆ, யார் நாகராஜா? இந்த மாதிரிலாம் கேள்வி ஒன்னால மட்டும் தான்டா கேட்க முடியும். இல்லடா, அது ஆக்சுவலாக அந்த சீன்ல அது வச்சோடனே என்ன மாதிரியா இருக்குன்னு கேட்டோடனே அது யோகி பாபு சார் கொடுத்த கமெண்ட், அவரையும் சொன்னார், சிவாவையும் சொன்னார், இன்னொரு ஹீரோயும் சேர்த்து சொன்னார். அது படத்துல இருக்குன்னு எனக்கு இருக்கா அப்படி சொன்னா, இல்லை இவர் மாதிரி இருக்கு, அவர் மாதிரி இருக்குன்னு சொன்னாப்புல. சார் ஆ 3 பேர் சொன்னாரா? 3 பேர் சொன்னார். அவர் ஒரு டைமிங் தான் அது, வேற ஒன்றும் இல்லை. ஓகே தானா?
Sir
வேற ஏதாவது கேள்வி இருக்கா மிஸ்?
sir, music director sir.
வேற எதிர்பார்க்குறாரு அவரு. சரி, ஒரு நிமிஷம் இருங்களேன் ஐயா, நாகராஜ் கேள்வி கேட்டிருக்கான். ஆ, அப்புறம் யோசிச்சுட்டு வரியா? ஓகே.
என்ன சார் கேள்வி இங்கே ஒரு கேள்வி வந்துருச்சு சார். சார் அவர் ரொம்ப நேரம் மைக் வச்சுட்டு இருக்கா sir.
Sir, music director sir, ஒரு படத்தில் வந்து பாட்டுகள் எடுக்கும்போதும் ரீ ரெக்கார்டிங் அவங்களே தான் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இளையராஜாலாம் பிஸியாக இருக்கும்போது ஒரு தீபாவளியிலலாம் 5 படம் 6 படம் இருக்கும்போது அவர் தான் பண்ணுவார். நீங்கள் ஏன் ஆர்ஆருக்கு மட்டும் வெளியில்?
இல்லை சார், இன்னைக்கு ஃபார்மட் மாறிடுச்சு. ஸோ டிஜிட்டலாக இருக்கும். ஸோ இப்போ கிளாஸ் ஒர்க் வரப்போ நம்மளோட டேட்ஸ் எல்லாமே சரியாக ரிலீஸ் ஆகணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணணும். ஸோ என்னோட இதுவை வந்து அதை நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணி அதை முடிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு அர்ஜென்சியான டைமில் வந்து ஏதோ ஒன்று பண்ணணுமே அந்த மாதிரி உடன்பாடு எனக்கு பர்சனலாக கிடையாது. ஸோ அவங்களும் வந்து நல்லா ஃபுல் இன்வால்மெண்ட்டோட தான் ஒர்க் பண்ணாங்க. ஸோ அதனால தான் இது பேக்ரவுண்ட் ஸ்கோர் எனக்கும் இன்னொரு ப்ராஜெக்ட் கமிட் இருந்துச்சு. ஸோ அவர் அந்த டைம் லைன் வந்து செட் ஆகலை, வேறு எதுவும் இல்லை.
விஜய் ப்ரோ.
ஆ ப்ரோ.
இல்லை, பீட்சா படத்துக்கு அப்புறம் வரிசையாக 3, 4, 5, 6, 7 படமெல்லாம் வருஷத்துக்கு பண்ணியிருக்கீங்க. போன வருஷம் 3 படம், இந்த வருஷம் இப்போ.